கனிந்தருளும் ஸ்ரீ பைரவ நிலையம், கனிந்தருளும் ஸ்ரீ பைரவ நிலையம்.
ஜெய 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 ஸ்ரீ கால பைரவா, ஜெய ஜெய கால பைரவா, ஜெய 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 ஸ்ரீ கால பைரவா, ஜெய ஜெய கால பைரவா.
சிவகிரி மலையோரம் அழகிய திருநிலையம், சிவகிரி மலையோரம் பைரவர் திருநிலையம். திரிபுர பைரவி எனும் திருப்பெயரில் தான் விளங்கும் தாயவள் திருக்கோலம் காளியம்மன் மறுவடிவம்.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. இன்றெனக் கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிதுமற்றின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றுமில்லை யார் உன்னை அறிய கிற்பாரே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிரை போலும் கெயிற்றனை
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
குருவே சிவம் என கூறி நன்னந்தி
குருவே சிவம் என்பது குறித்தது ஓரார்.
குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும்
குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே.
கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையாரங்கம் முதற்கற்ற கேள்வி
வல்லார் நல்லார்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் எல்லாமாய் அல்லதுமாய்
மறைக்கு அப்பாலாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி
சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து
பவத்தொடக்கை வெல்வாம் வேதனான் முகன்மால் புரந்தரன் முதலாம் விண்ணவரின் நிலார் மற்றும்
காதலால் மிளைந்த முதற் பெரும் தடையாம் கதிர்மணி கோபுரத்துள்ளார்.
பூதவேதாள பெருங்கணநாதர் போற்றிட பொதுவில் நின்றாடும்
நாதனாராதி தேவனார் கோயில் நாயகன் நந்தியம் பெருமான்.
சைவத்தின் மேற் சமயம் வேறில்லை
அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லை.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த
சீர்திரு தேவாரமும் திருவாசகமும்
உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள்
எம்முயிர் துணையே.
ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்தமை கண்டார் இணைத்தாள் போற்றி.
நாராண்ட பல்லடியார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி.
நீராண்ட கடந்தை நகர் மறை ஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி.
சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாய் போற்றி போற்றி.
தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த
தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
கொள்ளையவர் புராணத்தை உலகறிய விரித்துரைத்த
செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
மதிவளர் சடைமுடி மன்றுளாரை
முன்துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர்
பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை
விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே.
அருட்குருநாதர் திருவடிகள் ஆலமர் செல்வர் திருவடிகள் நந்தியம்பெருமான் இணையடிகள் நால்வர் பெருமக்கள் திருவடிகள் சந்தான குரவர்கள் தம் திருவடிகள் தெய்வ சேக்கிழார் தம் திருவடிகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தம் திருவடிகள் இருபத்தேழு அருளாசிரியர்கள் தம் திருவடிகள் பதினெண் சித்தர் பெருமக்கள் திருவடிகள் அனைத்து குருமகா சன்னிதானங்கள் தம் திருவடிகள் அனைத்து சிவனடியார் பெருமக்கள் திருவடிகள் அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடன் உரை அருள் நிறை சிவகிரீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் பெரும் புலற்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்புடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
கட்டி போல்வார் கடவுள் வீரட்டனாரே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட
கொண்டதோர் பாம்பரையாட்ட பரமன்
அத்தா உன் அடியேனை அன்பாளார்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய்.
எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய் எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்று கொண்டாய்.
பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே.
இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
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 வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால்.
ஒன்பதொடு ஒன்று ஏழு பதினெட்டொடாரும் உடனாய நாட்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
திருமகள் கலைய துதிசயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
மதிநுதல் மங்கையோடு வடவால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
கொடியொரு காலங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனொடும் விடையேறும் எங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென்னுளமே புகுந்த அதனால்.
வெஞ்சின அவருடும் விழியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
பூதமவை அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வாழ்வரி அதலதடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடு முடனாய் நான் மலர் கொன்றை திங்கள் நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால்.
கோளரி உழுவையொடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆலரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
செப்பில முளை நன் மங்கையொரு பாகமாக விடையேறும் எங்கள் பரமன் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வேல்பட விழி செய்தன்று விடை மேல் இருந்து மடவாள் தனோடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால்.
ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஆழ்கடல் நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே.
ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடிருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
மலமிசையோடு மாலும் மறையோடு தேவர் வருகாலவான பலவும் அலைகடல் வெகு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அலைகடல் மேல் நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடி மேலமிந்து என்னுளமே புகுந்த அதனால்.
புத்தரோடமனைவாறு அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
தேனமர் பொழில்கொள் ஆலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன்.
தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.
ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.
ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.
அரசாழ்வர் ஆணை நமதே.
அரசாழ்வரானை நமதே.
வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
அரசாழ்வரானை நமதே.
அரசாழ்வர் ஆணை நமதே.
அரசாழ்வரானை நமதே.
வானில் அரசாழ்வர் ஆணை நமதே.
அரசாழ்வரானை நமதே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
தன்னார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பூவோடு தூபம் மறந்தறிகேன் தமிழோடிசை பாடல் மறந்தறிகேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறிகேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறிகேன் உழந்தார் தலையில் உடல் உள்ளொரு சூளை தவித்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என் பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்தருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழும் திருமனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை
இன்னும் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி
சோதியாய் மருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி
போதியாய் நிற்கும் தில்லை பொருநடம் போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
உன்னடக்காரமுதானாய் போற்றி.
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
பிறவியர்க்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவன் தேவனாய் ஆனாய் போற்றி.
காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி.
பேராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
மேல்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேசம் பரவப்படுவதே போற்றி.
ஓம் புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் இமையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத் தனைத்தாய் போற்றி.
மொழியேலான உருவா போற்றி.
அமையா அருணஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி.
ஆதிபுராணனாய் நின்றாய் போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீல அகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் ஆனாய் போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடிய வன்கூற்றம் உதைத்தாய் போற்றி.
கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உருமொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி.
இறைவரால் அழைத்து வந்த ஈசா போற்றி.
பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடன் அமர் சிவகிரீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை ஆர்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனைகடலை குளவரையை கடந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என் அப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்தென்னை வா என்றவான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒளிவளர் விளக்கே உளப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்தில் ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பென்றும் அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் முதற்கடலே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறையின் சிரத்தின் மேலாம்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
தூண்டா விளக்கின் நற்சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய் பூண்டாய் எலும்பை புறமூன்றும் பொடியா செற்ற புண்ணியனே.
பாண்டாய் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய ஆண்டாலங்காடாவும் அடியார்க்கு அடியேனாவேனே.
ஆண்டா ஆலங்காடாவுன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே.
ஆண்டாலங்காடாவும் அடியார்க்கு அடியேனாவேனே.
உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே.
உன்னடியார்க்கு அடியேனாவேனே.
உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே.
உன்னடியார்க்கு அடியேனாவேனே.
காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானொடு நான் முகன்வானவர் நன்னறிய ஆழம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியார்கட்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி,
வாழ்கவே வாழ்க வளமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள்.
வாழ்கவே வாழ்க வளவிலான் பாதமே.
அரஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையமண்ணா போற்றி,
கண்ணார் முதற்கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவகிரீஸ்வர பெருமானுக்கு, சௌந்தரநாயகி அம்மனுக்கு, பைரவநாத பெருமானுக்கு, திரிபுர பைரவி அம்மனுக்கு, கால பைரவ பெருமானுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
காலபைரவம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹராய நம ஓம். பைரவநாதா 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 பவாய நம ஓம்.
பைரவநாதா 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 பவாய நம ஓம்.
பைரவநாதா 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 சர்வாய நம ஓம்.
பைரவநாதா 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 சர்வாய நம ஓம்.
ஓம்.